நாம் செய்யும் புண்ணியமும். இது ரெண்டை மட்டும்தான் நாம் சாகும்போது எடுத்துகிட்டு போக முடியுமா? வேற எதையுமே எடுத்துகிட்டு போக முடியாதா? அப்படி என்னையா ரெண்டை மட்டும் எடுத்துகிட்டு போக முடியும், மற்றெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது? ஆமாம், சாகும்போது தர்மவான் கேட்கிறார். அதாவது வந்து தர்மதேவன், நம்ம சொல்லுவோம் யமதர்மராஜான்னு சொல்லுவோம். அவர்கிட்ட இந்த பெரியவர் கேட்கிறார், ஐயா உயிர் முடிச்சு என்னை கொண்டு போறீங்க, இந்த செல்வம்லாம் நான் எடுத்துட்டு வரலாம்ல? <laughs> அதெல்லாம் நீ இங்கு மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக கொடுக்கப்பட்டது. அப்ப என்னுடைய மனைவி, <laughs> இந்த உலகத்துல நீ குழந்தைகளை இனப்பெருக்கம் செய்வதற்கும் அவளோடு மகிழ்ச்சியாக வாழ்வதற்குமாக உனக்கு வழங்கப்பட்டது. அப்போ என்னுடைய சொத்துக்கள் இந்த வீடெல்லாம் இந்த சந்ததிகளுக்காக, உன்னுடைய வாரிசுகளுக்காக நீ உருவாக்கினாய். அது நீ இருக்க வரை அனுபவிப்பதற்காக. இது உனக்கு சொந்தம் அல்ல. அப்போ எனக்கு எதுதான் சொந்தம், எதைத்தான் நான் எடுத்துட்டு வருவேன்? நீ இந்த உலகத்துல வாழ்ந்தாய் அல்லவா, இந்த வாழ்நாளில் நீ செய்த தர்மமும் புண்ணியமும் மட்டுமே உன்னோடு வரும், கடைசி வரை வரும். அப்ப இந்த புண்ணிய காரியங்கள் நம்முடைய தலையெழுத்தை மாற்றும் அல்லவா? நம்பலாம் அல்லவா? நிச்சயமாக நம்பலாம். இந்த புண்ணிய காரியங்கள் நம்முடைய தலையெழுத்தை மாற்றும்னு நம்பலானா நாம என்ன செய்யலாம்? இதானே, நம்ம எந்த ராசி லக்கணமாக வேணாலும் இருப்போம், எந்த நட்சத்திரமாக வேணாலும் இருப்போம், நம்முடைய தலையெழுத்தை மாற்றுவதற்கு மாற்று வழி இருக்கிறது என்று சொன்னால் அதை நாம் செய்யலாமா செய்யக்கூடாது? இப்போ அதுக்கு தான் அந்த கர்ணனுடைய அற்புதமான ஒரு கதையை நான் சொல்லிட்டு வந்தேன் இல்லையா? அப்போ இதை மாற்றுவதற்கான வழி அதான் நம்முடைய ஜோதிடம் என்பதும் ஆன்மீகம் என்பதும் ராமாயணம் மகாபாரதத்திலேயே அவ்வளவு இருக்கு. நான் அதை பற்றி ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் சொல்லிட்டே இருக்கேன்னா இன்றைய நாள் பூரா போதாது, அவ்வளவு விஷயங்களும் அங்கே இருக்கு. உண்மையா இல்லையா? மகாபாரதத்தில் அவ்வளவு பிரச்சனையை உருவாக்குறதுக்கு காரணம் சகுனி. சகுனி அந்த மாதிரி பழி வாங்கி அந்த துரியோதனுடைய கூட்டத்தை அழிச்சதுக்கு காரணமும் அங்கே ஒரு ஜோதிடம் ஒளிந்திருக்கிறது. அந்த ஜோதிடம் ஒளிந்திருப்பதற்கான காரணம் அங்கே திருதராட்டியனுக்கு சகுனியினுடைய சகோதரியை கட்டி கொடுக்குறாங்க. திருமணம் செய்த பிறகு தெரிகிறது அவளுக்கு தாரதோஷம் இருந்திருக்கிறது. அதனால ஒரு ஆட்டுக்கிடாயை தாலி கட்டி வெட்டி அதுக்கப்புறம் தான் கழிச்சு தான் கட்டினாங்கன்னு. அப்போ இதை நம்ம ராஜா கிட்ட நம்மளுடைய அரசவையில் சொல்லலையே, நமக்கு அவமானமே போச்சே அப்படின்னு அந்த குடும்பத்தையே பிடிச்சி ஜெயிலில் பிடிச்சி அடைச்சி வச்சிடுறாங்க. அப்போவே ஜோதிட சாஸ்திரம் தாரதோஷம் இருந்திருக்கல்லவா?
மகாபாரதத்திலே இருந்திருக்கு இல்லையா? பிடிச்சி அடைச்சிட்டாங்க. அப்போ அந்த கூட்டம் எல்லாமே சேர்ந்து சகுனியை வளர்க்குறாங்க. நம்மளை இப்படி கொண்டு வந்து போட்டு அடைச்சிட்டானே, நம்ம தெரியாமல் கட்டி கொடுத்துட்டோம்னு சொல்லி துரியோதனுடைய அம்மாவை, அந்த அம்மாவளி கூட்டத்தை பூரா பிடிச்சி அடைச்சிட்டாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு கொடுக்குற ஒரு பிடி சாதத்தை சகுனிக்கு கொடுத்து வளர்க்குறாங்க. நாங்கள்லாம் செத்து போயிடுறோம், நீ பொழைச்சிக்க, நீ ஒரு ஆள் போய் துரியோதனுடைய வம்சத்தை பூரா அழிச்சிடணும் அப்படின்னு. அப்போது அவர் அந்த ஓங்கி அடித்த அடியில தான் சகுனியுடைய கால் ஊனமாக போனது. இந்த கால் ஊனமாக போச்சுங்கிறத பார்க்கும்போதெல்லாம் எங்கள் ஞாபகம் வரணும், அவனுடைய சாப்பாட்டை சாப்பிட்டு எங்களை மறந்துடாதே. அப்படி வந்து தான் சகுனி பழி வாங்கி துரியோதனுடைய கூட்டத்தை அழிக்கிறான் அப்படின்னு வரலாறு உண்டு. பாண்டவர்கள்ல சகாதேவன் மிகப்பெரிய ஜோதிடன், ஜோதிட சாஸ்திரம் தெரிஞ்சவன். ஜகாதேவன்ட்ட துரியோதனை வந்து நான் போர்ல ஜெயிக்கணும், நான் போர்ல வெற்றி அடையணும், அதுக்கான ஒரு நாள் குறிச்சுதான் கேட்கிறார். ஜோதிடத்தை பொறுத்தளவுல எதிரியாக இருந்தாலும் சாஸ்திரம் படித்தவன்ட்ட வந்து கேட்டா ஜோதிடர் உண்மையை தான் சொல்லணும். அது எதிரியாக இருந்தாலும் அவர்கள் ஒரு நாள் குறித்து கேட்குறாங்கன்னா அந்த சாஸ்திரத்துக்கு விரோதம் இல்லாமல் கரெக்டாக குறிச்சு கொடுக்கணும். அவங்க ஜெயிக்கக்கூடிய நல்ல நாளை பார்த்து துரியோதனுக்கு குறித்து கொடுத்துட்டாரு சகாதேவன். கண்ணை கேட்கிறாரு.